ரொம்ப ஈஸியான muttaikose poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 5 சின்ன வெங்காயம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா தின்னாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. இப்போ முட்டைக்கோஸ் நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ தண்ணி எதுவும் இருந்தது அப்படின்னா அதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி வத்துற வரைக்கும் கிண்டி விடணும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்டியான muttaikose poriyal ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.